பழனி மலை ஆண்டவா,
அழகான பழனி மலை ஆண்டவா,
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே, வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே, வர வேண்டும் மயில் மீது முருகையனே. முருகா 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 முருகா,
அழகான பழனி மலை ஆண்டவா,
உன்னை அனுதினம்
வேலவா.
வெள்ளை திருநீரம் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளி மயிலேறி வேலன் வருவது நெஞ்சம் பாடுமே.
வெட்டி வடிவிலும் உள்ளத்தில் தோன்றுமே,
வெள்ளி மயிலேறி வேலன் வருவது நெஞ்சம் பாடுமே. இணையாளும் திருமாலே எழுந்தேலவா,
இணையாளும் திருமாலே எழுந்தேலவா,
எழியேழு முனை பாட அருள்வாயையா. முருகா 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 முருகா,
அழகான பழனி மலை
ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. நல்லதெல்லாம் இனி நாடி பெருகிட நல்லருள் செய்வாய், தீயதெல்லாம் உடன் சேர்ந்து தருகிட திருவருள் புரிவாய்.
நல்லதெல்லாம் இனி நாடி பெருகிட நல்லருள் செய்வாய்,
தீயதெல்லாம் உடன் சேர்ந்து தருகிட திருவருள் புரிவாய். இணையாளும் திருமாலே எழுந்தேலவா,
இணையாளும் திருமாலே எழுந்தேலவா,
எழியேழு முனை பாட அருள்வாயையா. முருகா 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 முருகா,
அழகான பழனி மலை ஆண்டவா,
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. முருகா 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 முருகா.
ஃபுல்லா பேசு.
எழுதந்தானடி தில்லையிலே
எடுத்தந்தானடி
பாட வந்தேனவன் எல்லையிலே. எழுதந்தானடி தில்லையிலே அதை பாட வந்தேனவள் எல்லையிலே. இறைவனை நாட
இன்னிசை பாடு,
இறைவனை நாட
இன்னிசை பாடு,
இது முதல் கூறிடும் அறநெறி கோபோல
எடுத்தந்தானடி
அப்பனும் சுந்தரனும் சம்பந்தருமே திரு அருளுடன் பாடிய தேவாரமே.
அப்பனும் சுந்தரனும் சம்பந்தருமே திரு அருளுடன் பாடிய தேவாரமே.
இப்புவியில் அனைவரும் அறிந்திடவே, இப்புவியில் அனைவரும் அறிந்திடவே, அதே வெவிழும் சோழனே பெருங்குளமே, வெவிழும் சோழனே பெருங்குளமே.
எடுத்தந்தானடி
அதே பாட வந்தேன் அவன் எல்லையிலே. தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான், ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான், ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில்,
அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையும்
அவனின்றி எதுவுமே நடப்பதில்லை, சிவனின்றி எதுவுமே நடப்பதில்லை.
எடுத்தந்தானடி
அப்பனும் சுந்தரனும் சம்பந்தருமே திரு அருளுடன் பாடிய தேவாரமே.
அப்பனரும் சிவனும் சம்பந்தரும் அருளுடன் பாடிய தேவாரமே இப்புவியில் அனைவரும் அறிந்திடவே, இப்புவியில் அனைவரும் அறிந்திடவே, அதே செவிடும் தோழனே பெருங்குளமே, செவிடும் தோழனே பெருங்குளமே. ஏடு தந்தானடி அதை பாடவன் வேடவன் எல்லையிலே இறைவனை நாடு திருமுறை கூறிடும் அதனெறி போட ஏடு வந்தானடி தில்லையிலே. முல்லை, குறிஞ்சி, மருதம், நெய்தல், பாலை இப்படி ஐவகை நிலத்தில் குறிஞ்சி நிலத்தை ஆட்சி புரியும் எனது தந்தையின் பெயர் நம்பிராஜன், தாயார் பெயர் நங்கை மோகினி, எமது பெயர் வள்ளி. எனக்கு உடன் பிறவாத சகோதரர் ஏழு பேர். ஏழுமே ஆண் பிள்ளைனால மீனாட்சி போல ஒரு பெண் பிள்ளை இல்லைன்னு எங்க அப்பாவுக்கு ரொம்ப நாளா வருத்தம். அப்படி வருத்தப்பட்டு இருக்கும்போது வள்ளி கிழங்கு தோன்றும் இடத்தில் பள்ளத்திலிருந்து எடுத்து வந்து என்னை ரொம்ப செல்லமாக சீரும் சிறப்புடன் வளர்த்து வருகிறார். அதனால பெண் பிள்ளை பிறந்தால் காவலுக்கு அனுப்புவதாக அப்பாவோட வேண்டுதல். அந்த வேண்டுதலுக்கு இருங்க இன்று நான் காவல் புரிய வந்திருக்கேன். என்னோட தோழி ஒருத்தி வந்திருக்கா, இன்னொரு பேர் அழகி ஒருத்தி வரப்போறா. அவளை பார்த்தா நீங்களாம் மயங்கி விழுந்திருக்கீங்க, அவ்வளவு ஒரு அழகு. அதுக்கு முன்னாடி என் சொந்த பந்தங்கள்ல என் மனசுல என்ன இருக்குன்னு சொன்னோம்ல, யாரை நினைச்சுக்கிட்டு இருக்கேன்? கந்தனை, கடம்பனை, கார்த்திகேயனை, கதிர்வேலனை, சண்முகனை, சரவணனை, அந்த பால முருகனை நினைச்சு உருகி கொண்டிருக்கேன். எங்க வருவனான்றாரு, காட்சி தருவனான்றாரு. இருந்தாலும் மனசை எப்படி ஆறுதல் படுத்திக் கொள்றது? எம்பெருமான் முருகப்பெருமான் அவரை பத்தி பேசிக்கிட்டு இருக்கும் போதும் பாடிக்கிட்டு இருக்கும் போதும் இந்த கூட்டத்துல என்ன எங்கேயாச்சும் இருந்து மறைஞ்சிருந்து பார்த்துட்டு இருப்பாரு அப்படின்னு சொல்லி அவருக்காக நாதத்திலே தலைவன் புகழ் கேட்டேன், அந்த நாதத்திலே என்னை நான் மறந்தேன். நாதத்திலே தலைவன் புகழ் கேட்டேன், அந்த நாதத்திலே என்னை நான் மறந்தேன். மோகத்திலே என்னை மூழ்க வைத்து, மோகத்திலே என்னை மூழ்க வைத்து, ஒரு ஓரத்திலே நின்று கள்வனை போல், ஒரு ஓரத்திலே நின்று கள்வனை போல், மானவா வேலவா மாயவா சண்முகா.
மறைந்திருந்தே பார்க்கும் மரமுமில்லை.
நன்றி. கைத்தட்டிய உள்ளங்களுக்கு நன்றி, நன்றி கடந்த வணக்கம், நன்றி. அண்ணே, நீங்கெல்லாம் எத்தனை வயசுல காதலிச்சீங்க?
தங்கச்சி
என்னாச்சு? ஆ, பதினாறு வயசு. அதெல்லாம் காதல் பருவம். ஆனா நான் எப்ப காதலிச்சேன் தெரியுமா? எனது ஐந்து வயதில் அரியா பருவத்தில் எனக்கு வாழ்வு தருவேன் என்று வரம் கொடுத்த அந்த வடி வேலனை அஞ்சு வயசுல காதலிச்சுட்டேன்.
எப்படாமா? ஓஹோ, அஞ்சு
அதனால அவரை எப்படி நான் நினைச்சிட்டு இருக்கேன் தெரியுமா? நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம், நீ இன்றி நான் பாட வேறேது கீர்த்தனம். உறவு ராகம் இதுவோ இன்று உதயமாகி வருதோ, உனது நாதம் விளைய இது அடிமையான மனதோ. நீதான் தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம், நீ இன்றி நான் பாட வேறேது கீர்த்தனம். உறவு ராகம் இதுவோ இன்று உதயமாகி வருதோ, உனது தாகம் இளைய இது அடிமையான மனதோ. நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம். ஊற்று போலவே பாட்டு வந்தது உன்னை கண்டதாலே, காவல் என்னையே பாட வைத்தது அன்பு கொண்டதாலே. உன்னை பார்க்கையே என்னை பார்க்கிறேன் உந்தன் காந்த கண்ணில், நன்றி கூறியே உன்னை சேர்க்கிறேன் இன்று உந்தன் கையில். எந்த நாவல் தீருமோ உந்தன் பாத பூஜையே, எந்த ஜீவன் கூடுமோ உந்தன் நாத தேவியே. எண்ணம் நீ வண்ணம் நீ எங்கும் நீ, வேதம் போலே உந்தன் பேரை ஓதும் உள்ளந்தான். நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம் நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம். நாத வெள்ளமும் கீத வெள்ளமும் வாரி தந்தது நீ, நாளும் என்னையே வாழ வைக்கவே வாசல் வந்தது நீ. வீணை தன்னையே கையில் ஏற்றிடும் ஞானவள்ளியே நீ, வெள்ளை தாமரை பூவி மேவியே ஆளும் செல்வியே நீ. எந்த வாக்கு மேடையே இன்று ஆடும் வேணியே, எந்த நாளும் மேன்மையே என்னை ஏற்றும் ஏணியே, அன்பே நீ அல்லவா இன்னும் நான் சொல்லவா, நீதான் தெய்வம் நீதான் செல்வம் கீதம் சங்கீதம், நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம், நீ இன்றி நான் பாட வேறேது கீர்த்தனம். உறவு ராகம் இதுவும் இன்று உதயமாகி வருதும், உனது நாதம் இளைய இது அடிமையான மனதும், நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம். அதனால இப்பெல்லாம் செந்துறை செந்துறை அண்ணனுக்கு நன்றி, அன்பளிப்பு கொடுத்ததற்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம், நன்றி நன்றி. அது சொல்லிருங்க.
கூட கூட தோசை மாவு.
அன்போனார் இட்லி கடை வியாபாரி அன்போனார் தங்கையை பாராட்டி அன்பில் விவசாயம் நன்றி மற்றும் மண்டி கிடந்த வணக்கம் வணக்கம். ஆமா, இட்லி மாவு வேணா என்கிட்ட வாங்கிக்கோங்க.
அதனால இப்பெல்லாம் ஏதாச்சும் கஷ்டம் வந்தாலே முதல்ல கேட்கிற கேள்வி என்ன அப்படின்னா, கலியுகத்தெல்லாம் தெய்வம் இருக்கா அப்படின்னு சொல்லி தான் முதல்ல கேட்போம். அந்த கலியுகத்தெல்லாம் தெய்வம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கிறவங்களுக்காக என்ன அப்படின்னா, திருச்செந்தூர்ல சூரசம்காரம் நடக்கும் இல்லையா, அதுக்கு முதல் நாள் போய் வேல் நெடுங்கண்ணி அம்மன் கிட்ட போய் முருகப்பெருமான் வேல் வாங்குவாரு. என்ன மரபு அப்படின்னா, சிக்கலில் வேல் வாங்கி செந்தூரில் சம்காரம் என்பது மரபு. அப்ப போராடி பாப்பா அப்படின்னா ஒண்ணும் முடியாது. அவ போய் அவங்க அம்மா கிட்ட போய் வேல் நெடுங்கண்ணி அம்மன் கிட்ட போய் வேல் வாங்குவாரு. அது வரையும் ஒரு பதிஷ்டமும் இல்லாம இருப்பாரு. அந்த வேலை வாங்கினதுக்கு அப்புறம் அவரோட செப்பு திருமேனி ஆகப்பட்டது வேர்த்து ஒழுகுமா. அது வந்து மூலவர் சிலையா இருந்தா பரவாயில்ல, பிரதிஷ்டை பண்ணது அதனால அந்த சிலை அப்படி இருக்குன்னு சொல்லலாம். ஆனா உற்சவர் சிலை வந்து வேல் வாங்கினதுக்கு அப்புறம் வேர்த்து ஒழுகுமா. இதை விட என்ன வேணும்? கலியுகத்துல ஒரு தெய்வம் இருக்குன்னு சொல்லி. அதனால அந்த கலியுக வரதனை நான் எப்படி எல்லாம் காதலிச்சுக்கிட்டு இருக்கேன், நினைச்சுக்கிட்டு இருக்கேன்னு தெரியுமா?
குயில் பாட்டு வந்து இளமானே,
அதை கேட்டு செல்வதெங்கே மனத்தானே, இன்று வந்த இன்பம் என்னவோ, அதை கண்டு கண்டு நெஞ்சம் பொங்குதோ. உயிரே போ போ, இனி நான் தானே, இனி உன் ராகம் அது என் ராகம்.
குயில் பாட்டு வந்து இளமானே,
அதை கேட்டு செல்வதெங்கே மனத்தானே. மனம் திண்டாட மனம் தள்ளாட அன்பை இனி நெஞ்சில் சுமப்பேன். புள்ளி தந்த ராசாவின் வெள்ளை மலர் பாராமல் தள்ளி வைத்து தள்ளி இருந்தேன். உத்தரவு போடும் நேரமே முத்துநகை பெட்டகத்தை முந்தி திறப்பேன். நந்தவனம் பாடும் பாதையில் மல்லிகைப்பு வாசமுள்ள செண்டு விரிப்பேன். மௌனம் போனதென்று புது கீதம் பாடுதே, வாழும் ஆசையோடு அது வாசல் தேடுதே.
கீதம்
பாடுதே
வாசல் தேடுதே,
குயில் பாட்டு வந்ததென்ன இளமானே, அது கேட்டு செல்வதெங்கே மனதானே. வானம் இங்கு துண்டாக வந்த இன்பம் வீண் போக இன்று வரை எண்ணி இருந்தேன். பிள்ளை தந்த ராசாவின் வெள்ளை மனம் பாராமல் தள்ளி வைத்து தள்ளி இருந்தேன். என் வயிற்றில் ஆடும் தாமரை கையை சைக்க கால சைக்க காத்து வளர்ப்பேன். உத்தரவு போடும் நேரமே முத்துநகை பெட்டகத்தை முந்தி திறப்பேன். மௌனம் போனதென்று புது கீதம் பாடுவேன். வாழும் ஆசையோடு அது வாசல் தேடுதே.
கீதம் பாடுதே, வாசல் தேடுதே.
குயில் பாட்டு வந்ததென்ன இளமானே, அது கேட்டு செல்வதெங்கே மனத்தானே. இன்று வந்த இன்பம் என்னவோ, அது கண்டு கண்டு நெஞ்சு பொங்குதோ. உயிரே போ போ, இனி நான் தானே, இனி உன் ராகம் அது என் ராகம், துயில் பாட்டு வந்ததென்ன இளமானே, அது கேட்டு ஓ செல்வதெங்கே மனம்தானே. கந்தனை பணிந்து காரியம் துவங்கி இருந்தால் காரிய கதாநாயகியான அந்த திரிபுர சுந்தரியாய் அவதரித்து காளியாகவும் நீலியாகவும் இருக்கும் அந்த உமையவளின் அருளை பெறுவோமா?
நீங்க அந்த மரம் கரெக்டாக சேரல பார்த்தீங்களா? நீடை முதல் பிடுங்க, நீடை பிடிங்க முதல்ல, திருப்புங்க முதல்ல. ஆ சும்மா இருப்பா, நாடகத்தை எடுத்துடாத. ஆ ஓட கட்டி அழுகுல சொல்கிறேன்.
பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, பாண்டியர் சொக்கரிடம் பாசம் வச்ச ராசாத்தி, ஊரோரு ஊருக்குள்ள ஊருக்குள்ளே ஊருக்குள்ளே மந்தாடி தெருக்குள்ள தெருக்குள்ளே தெருக்குள்ளே உமால தோல் மீது போட பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, பவனி வரும் மீனாட்சி, பாண்டியர் சொக்கரிடம் பாசம் வச்ச ராசாத்தி, பாசம் வச்ச ராசாத்தி.
ஒரு நாள் இரு நாள் பிறந்த பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி. பாண்டியர் சொக்கரிடம் பாசமுச்சராசாத்தி. ஓடாத வேஷமல போட்டாரு சுந்தரர் மீனாட்சி கரம் பிடிக்க நடந்தாரு. பழமேடான பாதையெல்லாம் கடந்தாரு.
போடாது மீசமர போட்டாரு சுந்தரர்.
மீனாட்சி கரம் பிடிக்க நடந்தாரு. பழமேடான பாதையெல்லாம் கடந்தாரு. பறிபோல பள்ளிக்கட்ட துணிஞ்சாரு. மகராசி கண்ணு கண்டு பணிஞ்சாரு. ஊரோடும் தேரோடும் உறவாடும் ஒரு காட்சி. மனசும் மனசும் இணைய ஒரு நாள் இரு நாள் பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி. பாண்டியர் சொக்கரிடம் பாசமுச்சராசாத்தி. ஊரோடும் ஊருக்குள்ள அவர் கண்ணாடி தெருக்குள்ள
ஊருக்குள்ளே ஊருக்குள்ள இருக்குள்ள இருக்குள்ள
பூமாலை தோள் மீது போட பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி.
பவனி வரும் மீனாட்சி.
பாண்டியர் சொக்கரிடம் பாசமுச்சராசாத்தி.